கோவில் சொத்துக்களை ஆய்வு செய்த சோழர் காலத்து அதிகாரிகள்.
அரைசூர் உடையான் ஈராயிரவன் பல்லவனான மும்முடி சோழ போசன் அப்படின்னு ஒரு அதிகாரி இந்த கோயில் நகைகள்லாம் வந்து பார்வையிட்டு அதை வந்து மறுபடியும் அதெல்லாம் வந்து அழித்து புதிய நகையாக மாற்றி தரான் அப்படின்னு
திருப்பதிகம் பாடியவர்களுக்கு தானம் கொடுத்ததை சொல்லும் அபூர்வ கல்வெட்டு.
முத முதல்ல திருப்பதிகம் பாடுவாருக்கு தானம் கொடுத்துருக்காங்க. இதுதான் முதல் கல்வெட்டாக பார்க்கப்படுது. அப்போ திருப்பள்ளி தாமத்திற்கும் திருப்பதிகம் பாடுவாருக்கும், திருப்பதிகம் இப்போ தேவாரம் சொல்கிறோம் தமிழ் பாடு, அதுக்குமே தானம் கொடுத்த செய்தி தான் இந்த கல்வெட்டில் சொல்கிறாங்க.
பல நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட அபிஷேக தொட்டி மற்றும் கலசங்கள். பாணர்களின் தலைநகரில் அமைந்திருக்கும் வரலாற்று பெட்டகம்.
Mann Pesum Sarithiram.
நாளை மாலை 4:30 மணிக்கு.